INDIA கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்துவிட்டதாக மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சர் Uddhav Thackeray பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் விவாதமாக மாறியுள்ளது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து INDIA கூட்டணியை அமைத்துள்ளன. இந்த கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. INDIA கூட்டணி என்பது வெவ்வேறு தலைவர்களை கொண்ட பிளவுபட்ட வீடு என்றும் பலர் பலதரப்பட்ட முழக்கங்களை எழுப்பி வருவதாகவும் பிரதமர் பதவிக்கு பலர் குறிவைத்து வருவதாகவும் மோடி விமர்சித்திருந்தார். INDIA கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பிரதமர் இருப்பார்கள் என்று அமைச்சர் அமித்ஷா விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் INDIA கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சர் Uddhav Thackeray INDIA கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்துவிட்டதாக கூறினார். இதுகுறித்து விரிவாக பேசுகையில், INDIA கூட்டணியில் பிரதமர் பதவிக்கு தகுதி வாய்ந்த பலர் உள்ளனர். இது தொடர்பாக கூட்டணிக்குள் ஒரு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அதை இப்போது தெரிவிக்க விரும்பவில்லை என்றார். மேலும் பிரதமர் வேட்பாளர் விவகாரத்தில் மோடி மற்றும் அமித்ஷாவின் விமர்சனம் தொடர்பாக பேசிய அவர், INDIA கூட்டணியில் பிரதமர் பதவிக்கு பலர் தகுதி பெற்றுள்ளனர் என்பதை மோடி குறைந்தபட்சம் ஒப்புக்கொண்டார். ஆனால் பாஜகவில் பிரதமர் பதவிக்கு வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒரே முகத்தை எத்தனை முறை பாஜக முன்னிறுத்தப் போகிறது? இந்தியாவுக்கு பல முகங்கள் இருக்கிறது. 5 ஆண்டுகளில் 5 பிரதமர்களை தருவோம் என்று கூறியதன் மூலம் அந்த பதவிக்கு தகுதியான பல முகங்கள் எங்களிடம் இருக்கிறது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று பிரதமரும் ஒப்புக்கொண்டார் என்று விமர்சித்துள்ளார். INDIA கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரை ஏற்கனவே முடிவு செய்துவிட்டதாக Uddhav Thackeray கூறியுள்ள நிலையில் யார் என்பது தொடர்பாக சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.